கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் அறிவித்த பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு ரூபாய் 18,000 சம்பளத்துடன் மீண்டும் பணி வழங்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தொடர்ந்து 10 ஆண்டுகளாய் ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் காரைக்கால் கடற்கரை மதகடி சிங்காரவேலர் சிலை அருகில் நீதி கேட்டு கண்களில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்தில் புதுவை மற்றும் காரைக்காலைச் சேர்ந்த ஏராளமான ஊழியர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி நடைபெற்று வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் மீண்டும் பணி வழங்க அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தி கண்டனங்களை தெரிவித்தனர். இப்போராட்டத்தில் அனைத்து அரசியல் கட்சியினர்கள் மற்றும் பொதுநல அமைப்பினர்கள், பொதுப்பணித்துறை பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்கள் போராட்டக் குழு காரைக்கால் மற்றும் புதுச்சேரியைச் சேர்ந்த ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறையில் சுமார் 2000க்கும் மேற்பட்ட ஊழியர்களை அப்போதைய உள்ள இதே என்ஆர் காங்கிரஸ் அரசாங்கம் பணி நியமனம் செய்தது. தேர்தல் துறை எதிர்க்க சொன்னதாக சொல்லி வாய்மொழி உத்தரவிட்டு எங்கள் அத்தனை பேர்லாம் வேலையிலிருந்து நீக்கிட்டாங்க. எங்களுக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் கடந்த 10 ஆண்டு காலமாக தொடர்கட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறோம். அதன் பயனாக கடந்த 2023ஆம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்ட அத்தனை ஊழியர்களுக்கும் மீண்டும் பணி வழங்கப்படும் மற்றும் 10,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியினை அளித்து அறிவிப்பு செய்தார்கள். அறிவிப்பு செய்து சுமார் 2 வருஷம் ஆகிப்போச்சு. ஆனால் அந்த 2 வருஷமாக எங்களுக்கு மீண்டும் வேலை வழங்கணுன்ற கோரிக்கையை தான் வச்சு தொடர்கட்ட போராட்டம் பண்ணுறோம். இப்போ நடைபெறக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் எங்களுக்கு பணி நிரந்தரத்தோட கொள்கை முடிவெடுத்து இந்த அரசாங்கம் பணி நியமனம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி இன்று நாங்கள் நீதி கேட்டு கருப்பு துணி கண்களிலே கட்டி உண்ணாவிரத போராட்டத்தினை மேற்கொண்டு வருகிறோம். இந்த அரசாங்கம் எங்களுடைய வாழ்வாதாரத்தை குடும்ப சூழ்நிலை கருத்து கொண்டு 10 ஆண்டு கால போராட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைக்கின்றோம்.